ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு Mini Vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து சண்டே எடுத்த விலாகு. இந்த சண்டே பார்த்திங்கன்னா இது நாங்கள் எங்களோட சர்ச், இந்த சர்ச்சுக்கு தான் நாங்கள் ரெகுலராக போகக்கூடிய எங்கள் ECIக்கு தான் நாங்கள் போவோம். இதுதான் எங்களுடைய சர்ச்சு, ஓகேங்களா. இது மார்னிங் ஒரு 7 o'clock நான் எடுத்த வீடியோ. மார்னிங் பார்த்திங்கன்னா முந்தின நாள் நைட்டே, அதாவது சண்டேனா சாட்டர்டே நைட்டே இன்றைக்கி நமக்கு ஆண்டு விழா அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணிட்டாங்க. முந்தின நாள் நைட்டே வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு பசங்க வந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த டெக்கரேஷன் ஃபுல்லாகவே ஃப்ளவர் வச்சு ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சர்ச் ஃபுல்லாகவே பார்க்குறக்கே ரொம்ப ஒரு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இது கரெக்டாக ஒரு 7 o'clock இருக்கும். மார்னிங் வந்து நாங்கள் காலையில் டீ போடுறதுக்காக ஒரு 2-3 பேர் நாங்கள் போயிருந்தோம். அப்போ சரி காலையிலேயே ஒரு வீடியோவாக இதை அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்தேன். பட் இது நானே எடுத்ததுனால கொஞ்சம் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நல்லா கிளியராக இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆல்டருக்கு பக்கத்துலேயே இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு தெரியும். இதுதான் ஃபாதர் பிஷப் எஸ்ரா சர்குணம். அவங்க தான் வந்து ஃபவுண்டர், இந்த ECIயோட ஃபவுண்டர். இவங்க வந்து டெத் ஆகிட்டாங்க லாஸ்ட் இயர். மண்டே வந்து இவங்களோட ஃபஸ்ட் ஆனிவர்சரி. ஸோ ஆல்டருக்கு பக்கத்துலேயே அவங்களோட ஃபோட்டோ வச்சு சரி ஒரு ஹானர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. இது வந்து எங்களுடைய அந்த ஆல்டரை வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறத பாருங்கள். இதான் எங்களுடைய சர்ச் ஃபுல் வியூ. ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக எப்போவுமே வந்து வருஷம் வருஷம் இந்த அக்டோபரில் நமக்கு, சாரி செப்டம்பரில் நமக்கு ஆண்டு விழா இருக்கும். அதாவது அந்த ஆண்டு விழா அப்போது நல்லா வந்து ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி நல்லா கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. மத்தியானம் வர்றவங்க எல்லாருக்குமே வந்து மட்டன் பிரியாணி அந்த மாதிரிலாம் கொடுத்து செம்ம சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷமும் இன்றைக்கி இந்த சண்டே எங்களுக்கு நடந்துச்சு. இதுதான் எங்களோட ஃபுல் வியூ. மார்னிங் ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 3-4 பேர் மட்டும் போய் டீ போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 20 லிட்டர் பாலில் டீ போட்டோமா. இந்த கிண்டுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் சர்ச் பாஸ்டர். அவங்க தான் எங்கள் கூட வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க பாருங்களேன். எந்த சர்ச்சில் இப்படி பாஸ்டர் வந்து டீ போட்டு பார்த்துருக்கீங்களா? பட் எங்கள் சர்ச்சில் வந்து பாஸ்டர் எங்கள் கூட ஹெல்ப் பண்ணி டீ வந்து எங்களுக்கு போடும்போது ஹெல்ப் பண்ணாங்க. பால் வந்து கொதிச்ச உடனே நாங்கள் டீ தூள் போட்டுட்ருக்கோம். பக்கத்தில் நிற்கிறது என்னோடய ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. அவங்க நாங்கள் தான் எங்கே போனாலும் ஒன்று சேர்ந்து போகிறது, அந்த மாதிரி எல்லாமே நாங்கள் இருப்போம். என்னோடய ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு அவங்க. கொஞ்ச நேரம், அதாவது பால் வந்து காய்ச்சி எதுவும் தெரிஞ்சிடக்கூடாதுல்ல, அதனால தான் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அடுத்தது பாருங்கள், கொஞ்ச நேரம் நாங்கள் பண்ணி முடிச்சிட்டு இருக்கும்போது இந்த தம்பி தான் வந்து எங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கிண்டி விட்டாங்க. ஏன்னா வந்து கீழே வந்து கொஞ்சம் அப்படி பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அது கிண்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. தம்பி வந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி என் தம்பி எட்வர்ட் வந்து எங்களுக்கு கூடவே இருந்து ஃபுல்லாக வந்து டீ போட்டாங்க. பக்கத்தில் இருக்காங்க பாருங்கள். நாங்கள் மொத்தம் இந்த 4 1 5 பேர் சேர்ந்து அந்த டீயை நாங்கள் போட்டோம். பட்டு ஃபைனல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. டீயை போட்டு டேஸ்ட் பார்க்குறோம் பாருங்களேன். டேஸ்ட் பார்த்துட்டு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக தான் வந்துருந்துச்சு. கொஞ்சம் வந்து சுகர் குறையா இருக்குன்னு சொன்னேன். டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு தம்பிகிட்ட சொல்லிட்டு, நல்லா இருந்தால் நான் போட்ட டீ, நல்லா இல்லைன்னா நீங்கள் போட்டதுன்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு கரெக்டாக ஒரு 9:30 ஆயிடுச்சு. நான் 9:15 நாங்கள் வந்துட்டோம். வரதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா சர்வீஸே ஆரம்பிச்சிட்டு. ஸோ எங்களால் வந்து வீடியோ கரெக்டாக அது வந்து என்னால் கேப்சர் பண்ண முடியல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து எங்கள் கொயர் ஃபஸ்ட்டில் என்ட்ரு ஆகி வர்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் இருக்காங்கல்ல, அவங்க தான் கதிரோலி மேம். அவங்க தான் வந்து எங்களோட பிஷப்பு. இப்போ அவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்க டேடி தான் பிஷப் எஸ்ரா சர்க்குணம். அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி நெக்ஸ்ட் டே இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அதை முதல்ல ஹானர் பண்ணாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சண்டே கிளாஸ் பிள்ளைங்க வந்து welcome dance கொடுத்துருந்தாங்க. ஒரு சின்னதாக ஒரு welcome dance போட்டிருந்தாங்க. இது சர்ச்சிலேருந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்டர்ஸ், இவங்கெல்லாம் வந்து சர்ச்சில் மூப்பர்கள்னு சொல்லுவாங்க. ஒரு 6-7 பேர் இருக்காங்க நினைக்கிறேன், 6 பேரோ 7 பேரோ. அவங்க வந்து என்னென்னா சீஃப் கெஸ்ட்டு கதிரொலி மாணிக்கம் மேடத்தை வந்து ஹானர் பண்ணுறதுக்காக ஃப்ரண்ட்டில் போயிருக்காங்க. ஐயா வந்து சொல்கிறாங்க வந்து ஹானர் பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ எல்டர்ஸ் போய் நின்று ஹானர் பண்ணுவாங்க. இல்லை ஃபஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷால் போடுவாங்க, அப்புறமா வந்து பழத்தட்டு கொடுப்பாங்க, அப்புறம் அவங்களுக்கு கிஃப்ட் ஏதாவது கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக கொடுத்துட்ருப்பாங்க. ஃபஸ்ட்டில் வந்து எல்டர்ஸ் கொடுக்காங்க. சர்ச்சில் பார்த்தீங்கன்னா 2 லேடி எல்டர்ஸும் உண்டு எங்களுக்கு. அவங்க தான் வந்து முதல்ல ஷால்வை போடுறாங்க பாருங்கள். அதில் இந்த டார்க் கலரில் ஷர்ட் போட்டிருக்காங்கல்ல, அதுதான் என்னோடய ஹஸ்பண்ட். உங்கள் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஹானர் பண்ணுறாங்க, பழத்தட்டு கொடுக்காங்க. இது வந்து எல்லா சர்ச்சஸ்லேயுமே நடக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை இது புதுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி எல்லா சர்ச்சஸ்லுமே இந்த மாதிரி நீங்கள் கண்டக்ட் பண்ணுவீங்கன்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இது வந்து என்னோடய ஹஸ்பண்டு. இப்போ போய் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, கிஃப்ட் கொடுக்காங்களா, இது வந்து என்னோடய ஹஸ்பண்டு, ஓகேங்களா? எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் நான் நிறைய வந்து கேப்சர் பண்ணல என்னால் வந்து, ஏன்னா சர்ச்சில் உள்ளே உட்காந்துட்டு வீடியோலாம் நம்மளால் எடுக்க முடியாது கரெக்டாக. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருப்பேன். பட் எனக்கு இதை போடணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதனால வந்து போட்டுட்ருக்கேன். இந்த இப்போ வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இது இவங்களும் வந்து எங்கள் சர்ச்சில் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் பேக் இருந்த பாஸ்டர் தான். ஸோ இந்த மாதிரி சர்வீஸில் வந்து ஏதாவது ஆண்டு விழா நடக்கும்போது இதுக்கு முன்னால் இருந்த பாஸ்டர்லாம் இன்வைட் பண்ணுவாங்க, அந்த பாஸ்டரேட்டில் இருந்தவங்கெல்லாம். ஸோ இந்த ஐயா வந்து எங்கள் சர்ச்சில் இருந்தாங்க, இந்த பாஸ்டர். அவங்களும் அவங்க ஒய்ஃபும் பாஸ்டர் அம்மாவும் 2 பேரையும் முன்னால் கூப்பிட்டு ஹானர் பண்ணுறாங்க பாருங்கள். என் ஹஸ்பண்டும் இன்னொரு எல்டரும் சேர்ந்து பண்ணுறாங்க, ஜானனும் சேர்ந்து ஷால்வை போடுறாங்க. யார் யார் வராங்களோ, எந்த பாஸ்டர்ஸை வந்து இவங்க கூப்பிட்டு இன்வைட் பண்ணி வந்துருந்தாங்களோ எல்லா பாஸ்டர்ஸ்க்குமே இந்த மாதிரி பண்ணுவாங்க வர்றவங்களுக்குலாம்.
இந்த சர்ச்சு சர்வீஸ் பார்த்திங்கன்னா இது அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து நாங்கள் லேடி, அதாவது பெண்கள் ஐக்கியம்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து இது பக்கத்தில் நிற்காங்க பாருங்கள், பிஷப் அம்மா பக்கத்தில், அதுதான் எங்கள் பாஸ்டரோட அம்மா, பாஸ்டர் அம்மா ஷால்வை போட்டவங்க தான். அடுத்தது வந்து இவங்க வந்து என்னோடய திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னல, இவங்க வந்து பெண்கள் ஐக்கிய தலைவி. இதில் நான் தெரியுவேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. பட் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவங்களுக்கு அதை நாங்கள் எங்கள் குரூப், இந்த குரூப் எல்லாம் சேர்ந்து பெண்கள் ஐக்கியத்துலேருந்து அவங்களுக்கு ஹானர் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் கொடுத்தாங்க. பட் நாங்கள் இதை வந்து எடுக்கலை. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சீஃப் கெஸ்ட் அவங்க கதிரொலி அவங்க வந்து மெசேஜ் கொடுத்தாங்க. எல்லா மெசேஜ்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்திருந்த அடுத்து யார் யார் இவங்க வந்து எங்களோட ஏரியா சேர்மன். ஸோ ஐயாவுக்கு அவங்களுக்கும் ஹானர் பண்ணுறாங்க. யார் யார் வந்திருந்தாங்களோ சொன்ன மாதிரி எல்லாரையும் ஹானர் பண்ணுவாங்க. இந்த சர்வீஸ் மார்னிங் 9 o'clockலேருந்து கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு 1 மணி வரைக்கும் நடந்துச்சு. ஸோ ஒவ்வொரு ப்ரோக்ராமாக கண்டக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எல்லா ப்ரோக்ராமும் முடிகிறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12:45 1 o'clock கிட்ட ஆயிடுச்சு. இதான் வந்து சர்வீஸ் லாஸ்ட்டில் முடியும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிராஸ் எடுத்துகிட்டு கொயர் பிள்ளைங்க இந்த மாதிரி போய் தான் அது வந்து லாஸ்ட்டில் கம்ப்ளீட் ஆகும். நிறைய சர்ச்சஸில் இருக்கும். ஒரு சில சர்ச்சஸில் இந்த இதை வந்து கடை பிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எத்தனை பேர் சர்ச்சஸில் இந்த மாதிரி லாஸ்ட்டில் ஃபைனலாக இப்படிலாம் போவாங்கிறத சொல்லுங்கள். சர்ச்செலாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே எல்லா இடமும் உட்காந்து ஒரே கதை அடிக்கிறதா. ஏன்னா மற்றபடி எல்லாமே வந்து சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து, எனக்கு வந்து எல்லாருமே ஃப்ரெண்டு தான், இவங்க அவங்கன்னு கிடையாது. சர்ச்சஸில் நாங்கள் எல்லா சர்ச்சை பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டையும் நல்லாவே நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்போம். எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து நல்லா கதை அடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசி பந்தியில் தான் நாங்கள் சாப்பிட்டோம். மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 எல்லாம் வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதையும் விட்டுட்டு லாஸ்ட்டில் எல்லாரு கூடயும் ஃபோட்டோ. இதுதான் எங்கள் பாஸ்டர்மா எங்கள் குரூப் ஃபோட்டோ. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக உட்காந்து எடுத்து வச்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரு கூடயும் உட்காந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்து ஒரே என்ஜாய் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம். கடைசியாக என்ன பண்ணியாச்சு, ஃபோட்டோஸ் எல்லாம் இதை பாருங்கள். இந்த ஃபோட்டோ வந்து கிளாட் ஃபேஷன் சாரீ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். செம சூப்பராக இருந்துச்சு பிள்ளைங்களுக்கு. இதை பார்த்து பாருங்கள், இவங்கெல்லாம் எங்கள் கூட ஒர்க் பண்ண டீச்சர்ஸு, இவங்க எங்களோட friends, friends family, friend family, ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்ட் ஃபேமிலி. இதில் பாருங்கள் என் மருமகா, அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே நம்மளுடைய ஃப்ரெண்ட் ஃபேமிலி. ஓகேங்களா? எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள்.